வேணுங்கிறதுக்காக ஒரு காழ்ப்புணர்ச்சியில இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி பணி நடக்குது. மழை காலங்கள் ரெண்டு உயிர் போச்சு. நாங்க சோலையார் டேம்ல நேற்றுக்கு ரெண்டு உயிர், நேற்றுக்கு பாத்ரூம் கீழே தொங்கிட்டு இருக்குது. நாங்க போய் பார்த்தோம், நைட்டு போய் பார்க்குறோம். அது ரெண்டு ரெண்டு பக்கம் வீடு இடையில மூணு தடவை டெண்டர் போட்டோங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி டெண்டர் போட்டோம், அதுக்கப்புறம் டெண்டர் போட்டாச்சு. ஏன் ரத்தாகுது பார்த்தா ஏன் ரத்தாகுது? அதிகாரி சரியில்லையா? யார் சரியில்லை? இது எங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு முறையும் நாங்கள் மீட்டிங் நடத்துறோம். எங்களுக்கே நாங்கள் மீட்டிங், எங்களுக்கே நாங்கள் கேவலப்படுற மாதிரி இருக்கு.
மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி நாங்க ஜெயிச்சு வந்து மக்கள் பணி செய்யறதுக்கு நாங்க வந்திருக்கோம்.
செய்யறதுக்கு முடியல.
மக்களுக்கு எந்த பணியும் எங்களால செய்ய முடியல. என்னோட வார்டுல ரெண்டு உயிரை நாங்க இழந்திருக்கிறோம். ஒரு மாசம் ஆச்சு.
இதனால இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.
இது நாள் வரை எந்த பணியுமே செய்யல. அவங்களே ஓட்டு போட்டவங்க மண் அடிக்க அவங்க தான்
எங்களுக்கு நாங்க கண்டிப்பா
இது நகரமன்றம் வந்து
இருக்காங்க.
இடையூறு பண்றது யாரு?
நகரமன்றம் நகராட்சி பணிகள் வந்து நகரமன்ற தலைவர் தலைமையில நகரமன்ற உறுப்பினர்கள் கவனத்துக்கு தான் வரணும்.
வேலையை கொண்டு வர வேலையை தடுக்கிறாங்க. ஏன் தடுக்கிறாங்க வேலையை?
அவங்க மூலியமா தான் செய்யப்படணும்.
ஏன் மக்களுக்கு செய்ய விட மாட்டேங்கிறாங்க? அதுக்கு எங்களுக்கு நல்ல பதில் வேணும்.
அரசியல் தலையீடுங்கிறது இருக்கக்கூடாது.
ஆமா, நேத்து எங்க வார்டுல எல்லாம் வந்து
மக்களுக்கு எந்த ஒரு பணியுமே எங்களுக்கு செய்ய விடாம தடுக்கிறாங்க.
நாங்க அதிகாரிகளும் அரசியல் தலையீடு எதிர்ப்பு பண்றோம். பொதுவாக எல்லா அரசியல் தலைவர்கள் பண்றோம். தளபதி ஆட்சி சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாரு. எந்த அரசியல் தலையீடு கூடாது. எல்லாம் தலைவர் உட்பட நகரமன்ற உட்பட சுயமா செயல்படணும். நல்ல உங்களுக்கான எல்லாம் முழு அதிகாரம் கொடுக்க சொல்றாரு.